நீங்கள் கேட்கவிருப்பது தண்ணீர். எழுதியவர் Ashokamitran. ஒளி வடிவில் வழங்குபவர் Lakshmipriyaa Chandramouli. அரை மணி நேரமாக வீட்டுக்காரர்கள் பம்ப் அடிப்பதை படுத்துக்கொண்டே கேட்டுக்கொண்டிருந்த ஜமுனா பம்ப் சப்தத்தில் சிறு மாறுதல் ஒன்று கேட்டவுடன் தன்னை உதறிக்கொண்டு எழுந்தாள். அறையின் விளக்கை போட்டு அங்கிருந்த இரு பித்தளை தவலைகளையும் எடுத்துக்கொண்டு கீழே பம்பிருக்கும் இடத்திற்கு ஓடினாள். அக்கம் பக்கம் வீடுகள் எல்லாவற்றிலும் பம்படித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த தெரு, அடுத்த தெரு, அதற்கடுத்த தெரு எல்லாவற்றிலும் ஒவ்வொரு வீட்டிலும் அந்தந்த தண்ணீர் பம்புக்கேற்ற ஒலிகளை தனித்தனியாகவும் ஒன்று சேர்த்தும் அந்த நேரத்தில் தெளிவாக கேட்க முடிந்தது. சில வீடுகளில்தான் விளக்கு ஏற்றப்பட்டிருந்தது. ஒரு விளக்கு அங்கு ஏற்படுத்திய மங்கலான வெளிச்சத்தில் வீட்டுக்கார அம்மாள், அவளுடைய இரு பெண்கள், மகன் இத்தனை பேரும் பம்பை சூழ்ந்து கொண்டிருப்பதை ஜமுனாவால் பார்க்க முடிந்தது. அவர்கள் பக்கத்தில் அவளும் போய் நின்றாலும் அவர்கள் அவளை ஏறெடுத்து பார்க்கவில்லை. பம்ப் ஒலியில் சிறு மாறுதல் ஏற்பட்டு மேலே வருகிற மாதிரி இருந்த தண்ணீர் மீண்டும் கீழே போய்விட்டது. அதை இழுத்து வர வெறி பிடித்தவர்கள் போல் அவர்கள் அங்கு நின்று கொண்டிருந்தார்கள். பம்பை மாறி மாறி அடித்தார்கள். குப்பென்று தண்ணீர் பீறிக்கொண்டு வந்தது. வந்த தண்ணீர் கீழே சிதறிப் போய்விடாமல் முன்பே வீட்டுக்கார அம்மாள் அகலமான வாளி வைத்திருந்தாள். கால் வாளி நிரம்பியவுடன் தண்ணீரை வாளியுடன் சுழற்றி இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிவிட்டு வாளியை மீண்டும் பம்படியில் வைத்தாள். பிடித்த தண்ணீரை சிறிது வெளிச்சத்தில் எடுத்துப் போய் பார்த்தாள். துரு கலந்த அழுக்கு தண்ணீராகத்தான் அது இருந்தது. இருந்தும் அந்த அம்மாள் அதை கீழே கொட்டவில்லை. இப்போது தண்ணீர் தடங்கல் இல்லாமல் வந்து கொண்டிருந்தது. வீட்டுக்காரர்கள் ஒரு தவலை பிடித்து இன்னொரு தவலைக்கு தண்ணீர் அடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த வீட்டில் மற்ற குடித்தனக்காரர்களும் ஆளுக்கு இரண்டு மூன்று பாத்திரங்களுடன் அங்கு வந்து நின்றார்கள். ஜமுனா கூடுமான வரையில் பம்புக்கு அருகில் நின்று கொண்டிருந்தாள். ஒரு குடித்தனக்கார அம்மாள் அதற்குள் எப்படியோ எந்த தண்ணீரிலோ குளித்துவிட்டு புடவையை புடவையாக கட்டிக்கொள்ளாமல் வெறுமனே உடலில் சுற்றி கொண்டு தலையிலும் ஈரத்துணியை முடிந்து கொண்டு வந்திருந்தாள். ஜமுனாவை, ஏன் இடிச்சுண்டு நிக்கிற, கொஞ்சம் தள்ளிதான் நில்லேன் என்றாள். ஜமுனா சிறிது தள்ளி நின்றாள். வீட்டுக்காரர்கள் மூன்றாவது தவலைக்கு அடித்துக் கொண்டிருந்தார்கள். ஈரத்துணி அம்மாள், இத அடிச்சுண்ட அப்புறம் கொஞ்சம் எனக்கு விடுங்கோ, நான் ஒரு சின்ன தவலை மட்டும் மடியா பிடிச்சுட்டு போயிடுறேன் என்றாள். வீட்டுக்காரர்கள் பதில் ஒன்றும் தராமல் பம்ப் அடித்துக் கொண்டிருந்தார்கள். ஈரத்துணி அம்மாள் பம்பை நெருங்கியவாறு நின்றாள். ஜமுனா, நாங்களெல்லாம் முன்னமே வந்து நிக்கிறது தெரியல என்று உரக்க முணுமுணுத்தாள். ஈரத்துணி அம்மாள், நீ இங்க இல்லைனாலும் ரெண்டு இடம் ஓடி ஆடி கொண்டு வர முடியும், எம் மாதிரி கிழட்டு கட்டைக்கு முடியுமா என்றாள். வீட்டுக்கார பையன் சொன்னான், நாங்க பத்து பேர் குளிச்சு குடிக்கணும், கொஞ்சம் தள்ளியே இருங்கோ என்றான். இன்னொரு குடித்தனக்கார அம்மாள் சொன்னாள், எல்லோரும் தான் குளிக்கணும், நீங்களே தண்ணி அடிச்சுட்டு இருந்தா மத்தவங்கள்லாம் எங்க ஓடுறது என்று கேட்டாள். வீட்டுக்கார அம்மாள் சொன்னாள், நீங்கள்லாம் பொழுது விடியறதுக்கு கூட காத்துட்டு இருக்காம கிணத்த இறைச்சு காலி பண்ணிடுறள், உங்களோட அங்க போட்டிக்கு நிக்க முடியறதா என்றாள். ஒரு குடித்தனக்காரர் சொன்னார், நான் தான் ஒரு வாரமா சொல்லிட்டு இருக்கேன், ராத்திரியான உடனே தாம்பு கயிற்ற கழட்டிட்டு கார்த்தால எல்லோருக்கும் ஆளுக்கு ரெண்டு வாளியா கிணத்து தண்ணீரை நீங்களே பிரிச்சு கொடுத்துடுங்கோன்னு. நீங்க அது செய்யறதில்ல, நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டிண்டு இருக்க வேண்டியிருக்கு. வீட்டுக்காரர்களின் மூன்றாவது பாத்திரம் முடிந்தவுடன் ஜமுனா தன்னுடைய தவலையை இடித்துக் கொண்டு பம்படியில் வைத்தாள். அதை இடித்துக் கொண்டு ஈரத்துணி அம்மாள் அவள் பாத்திரத்தை வைத்தாள். ஜமுனா, கொஞ்சம் தள்ளி இருங்க மாமி என்று கடுமையாக சொல்லி அந்த பாத்திரத்தை நகர்த்திவிட்டு தன் தவலையை வைத்து பம்படிக்க ஆரம்பித்தாள். நீ ஏன் அடிச்சுண்டு போ சனியனே என்று ஈரத்துணி அம்மாள் சொன்னாள். யார சனியன் நீங்க? நீங்க தான் சனியன், வார்த்தைய பார்த்து விடுங்க என்று ஜமுனா சொன்னாள். அவளுக்கு திக்கென்றது. தண்ணீர் வெகுவாக நுரைத்துக் கொண்டு வந்தது. குழுமியிருந்தவர்கள் எல்லோரும் அடி அடி வேகமா அடி என்றார்கள். முந்தின தினம் பத்து தவளை அடித்த பிறகுதான் இப்படி நுரை வந்தது. ஜமுனா இரு கையாலும் தன் பலம் கொண்ட அளவுக்கு வேகமாக அடித்தாள். ஆனால் தண்ணீர் போய்விட்டது. தண்ணீர் நின்றே விட்டது. Yellow
Sample complete. Ready to continue?